இந்த அற்புதமான அந்தி மாலையில் நிகழ்கிற இலக்கிய நிகழ்வில் புதுச்சேரி மண்ணில் பாரதி பாரதிதாசனுக்கு அடுத்தபடியாக இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராய் பிறந்து தமிழ் இலக்கியத்தை, கலை விமர்சனத்தை வளப்படுத்தி வருகிற கலை இலக்கிய விமர்சகர் கவிஞர் இந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறேன். கதை நாயகனாக இருக்கிற என் அருமை தோழன் தம்பி இளங்கவி அருள் உள்ளிட்ட இந்த அரங்கத்திற்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கவிதை ஞாபகம் வருது. வெண்மணியில் ஒரு குடிசையில் வைத்து 46 பேர் எரிக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து ஒரு பால் குடித்த குழந்தை தப்பித்து கொள்ள வேண்டும் என்று தாய் தன்னுடைய மார்பகத்திலிருந்து பிடுங்கி வெளியே வீசுகிறாள். அதற்கு தான் நான் எழுதுகிற பொழுது எழுதினேன், உலகிலேயே முதல் புரட்சிக்காரன் இந்த குழந்தையாகத்தான் இருக்கும் என்று. அப்படி சற்று நேரத்துக்கு முன்பு இளங்கவியின் பேரன் அநேகமாக இந்த இலக்கிய கூட்டத்தில் முதல் சிறு இலக்கிய வாசகனாக கலந்து கொண்டதை நான் மகிழ்ச்சியுடன் பார்க்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இளங்கவி அருள் வெளியே பேசிக்கிட்டு இருந்தார். அப்ப சொன்னார், எங்க தாத்தா, மன்னிக்கணும், அப்பா ஒரு அரசு துறையில பணிபுரிஞ்சிருந்தார். வெளியே காலையில இளநீர் குடிச்சிட்டு அவரால் முடியல, குடிச்சிட்டு வாந்தி வருது, அவரால் முடியல, வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு தோரணையில நிற்கிறாரு. யாருமே உதவிக்கு வரல. ஏன்னா இது பாண்டிச்சேரி மண், அவன் குடிச்சிட்டு இருப்பான்டா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாங்க. அவ்வளவு ஒரு முன் தீர்மானத்தை தருகிற ஒரு இடத்தில் இருந்து இவர் சொல்கிறார், குடுவையில் சிந்தும் சிறு மழையையும் மது குடுவையிலிருந்து சிந்திவிடும் பகலையும் நான் அறிவேன். ஏனென்றால் நான் பாண்டிச்சேரிக்காரன்.
அவருக்கு சொல்ல விரும்புகிறேன், நானும் பக்கத்து ஊர்க்காரன், திண்டிவனம் தான் எங்கள் சொந்த ஊர். அதனால் அப்படி தன்னை ஒரு பாண்டிச்சேரிக்காரனாக அறிமுகப்படுத்திக் கொள்ளும் இளங்கவி அருளின் ஒரு அற்புதமான தொகுப்பை பார்ப்பது எப்படி என்ற கோணத்தில் சிறிது சிறிதாக எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ முடித்து விடுகிறேன். அவர் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு நிகழ்வினையும் அனுபவ ரீதியாக பார்த்து அவருக்கு ஏற்படுகிற அனுபவத்தை சித்திரங்களாக தீட்டிக் கொண்டே வருகிறார். உலக நடிப்பு என்கிற ஒரு கவிதை, அப்பனுக்கு பிறந்த நாள், மன்னர்களுக்கு அழைப்பு, அவர் வீர மரபு கதைகள் பேச, காலற்ற குதிரைகள் சுயநலப் பறவைகள் சூழ அறுசுவை உணவுகள், அரேபிய நாட்டு அழகிகளுடன் கடிந்த இரவுகளுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது. பெற்ற தாயைத்தான் அழைக்கவில்லை, பெற்ற தாயைத்தான் அழைக்கவில்லை. இது இவருடைய ஒரு பார்வை. அடுத்து இன்னொன்னு சொல்றார், இடிச்சத்தத்திற்கு நடுங்காதவன் இடறி விழுந்துவிட்டு பழியை என் மீது போடுகிறான். நீ அவனை பத்தி சொல்ற, நீ காத்திருந்தாய் என்னை வசப்படுத்த, உன் வாய்க்கசப்பிற்கு வெற்றிலை கேட்டிருக்கலாம், யாரோ சொன்னார்கள் என்பதற்கு சுண்ணாம்பை மென்றாய், கையூடி கரணம் போடத் தெரியாமல் கை நீட்டி பிழைப்பதே உன் வேலை, கை நீட்டி பிழைப்பதே உன் வேலை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சொல்றாரு இன்னொரு சித்திரம், வெற்று வார்த்தைகளை மென்று என்னை பற்றி பெருமூச்சு விட்டபடி என் 9 ஓட்டைகளை நோட்டமிட்டு கழுகுகளின் கணைகளை ஏவுவார், அதை எனது ஒற்றை மயிர் எதிர்கொள்ளும். அந்த திராணி, தெம்பு, துணிச்சல், தைரியம். அது மாத்திரமல்ல சொல்கிறார், நீங்கள் விமர்சகர்கள் மூடரையும் மேதையென முகஸ்துதிகள் கூறிடும் போது இந்த பெரு நெருப்பு என்ன செய்யும் அப்படின்னு கேட்கிறார். அந்த தெம்பும் திராணியும் மாத்திரமல்ல, பட்டதை பட்டவர்த்தனமாக சொல்கிற நேர்மை.
அடுத்த சித்திரம், அவள் பெயர் கணையாழி கனகாம்பரம். பேர் வைக்கிறது பாரு, அவள் பெயர் கணையாழி கனகாம்பரம் என்று ஒரு கவிதையில் வரும். கணையாழி என்பது மோதிரம் மட்டுமல்ல, கணையாழி என்பது ஒரு நல்ல ஆயுதம் என்று முடிப்பார். போலி மனிதர்களின் பொய் உறவுகளை இப்படி அடுக்கடுக்கா சொல்லிட்டு வர்ற பொழுது எனக்கு காளமேகம் தான் ஞாபகம் வர்றார். ஒரு காலத்தில் திருக்கோவலூரில் பிறந்ததாக ஒரு வரலாறு உண்டு. உண்மையா பொய்யா என்பது எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவருடைய அந்த பட்டவர்த்தனமாக அவர் பேசுகிற தன்மை எனக்கு இந்த நவீன கவிஞனை ஞாபகப்படுத்தியது. அவருடன் சொல்லுவார், திருமலைராயன்பட்டி என்கிற ஒரு பட்டணம், அங்க இவர் போறார், காளமேகம் போறார். போனதும் வேடிக்கை பார்க்குறாரு. மதுரை அதிமதுர கவிராயர் வர்றார். எங்க யானை மேலே அதிமதுர கவிராயர் பராக் பராக் அப்படின்னு பெரிய ஒரு சங்கநாதம் முழங்க ஊர்வலம் வரும். அப்ப இவரை விட விக்கித்து பார்ப்பாரு. அந்த கட்டியக்காரன் ஒருத்தன் இருப்பான், அவன் இவ கையால கைத்தடியால இவரை தட்டி நீயும் கோஷம் போடுங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கு இவர் எழுதுவார், அதை கிண்டல் அடித்து, அதிமதுரம் என்பது காட்டு சரக்கு, நீ என்ன அதற்கு என்னை முழக்கமிடச் சொல்கிறாய், கூட்டு சரக்கை உணர்ந்து கொள் அப்படின்னு கிண்டல் அடிக்கக்கூடிய ஒரு காளமேகம்தான் பின்னால் பெரியதாக வளர்வார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு விஷயம் எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். இதுவரைக்கும் இப்படி வேறு எங்கும் வரலாறு இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஒரு வெண்பா 1 முதல் 18 வரை சொல்லக்கூடிய ஒரு எழுத்து, 1 2 3 4 அப்படின்னு அடுக்கடுக்க 18 வரை சொல்லி அந்த வெண்பாவை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த மனிதனாக கவி காளமேகம் திகழ்ந்தார். நினைத்ததை எதிரிலேயே அதிமதுர கவிராயராக இருந்தாலும், அவர் பெரிய அரசவை கவிராயராக இருந்தாலும், மனசுக்கு பட்டதை எதிரிலேயே சொல்லக்கூடிய திறம் படைத்தவர். அப்படிப்பட்டவராகத்தான் நான் நமது இளங்கவியை பார்க்கிறேன். இந்த ஹிப்போக்ரஸி என்று சொல்வார்கள். தமிழ் இலக்கிய உலகத்தை சீரழிப்பது ஹிப்போக்ரஸி. எதிரில் ஒன்று பேசுவது, பின்னால் ஒன்று பேசுவது, எதிரில் புகழ்வது, பின்னால் இகழ்வது. இந்த விஷயத்திற்கு நேர்மாறாக பட்டவர்த்தனமாக சொல்கிற குணம் அவருக்கு இருக்கிறது என்பதை நான் மிகவும் முக்கியமாக அதை கருத்தில் கொண்டு அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்னொன்று, காதலை பற்றி அவர் ஒரு பாட்டு சொல்லுவார். கவிதையை இவர் உடைச்சு உடைச்சு போடுவார். ஒரு கவிதையில 3 படிவங்கள் வரும். அது சொல்றாரு பாருங்க. காதலி என் கனவில் நேற்று புத்தரோடு வந்து முத்தம் கொடுத்தாள். இது ஒரு காதலி என் கனவில் நேற்று புத்தரோடு வந்து முத்தம் கொடுத்தாள். சரி, முத்தம் கொடுத்தாள், அப்புறம் என்னாச்சு? அடுத்த படிமம், மண்ணையும் விண்ணையும் குடைந்து செல்லும் மகத்துவம் உடையன மகாகவிகள் எழுதும் கவிதைகள். அந்த படிமத்துக்கும் இந்த படிமத்துக்கும் தொடர்பு இருக்கா? இல்லை. அடுத்தது இன்னொரு சித்திரம், சாதியின் ரகசியத்தில் இனத்தின் ஐக்கியத்தில் பெயர் பளீரென மின்ன சுரண்டல்களை செலவு செய்து கழிப்பிடத்தில் கிடக்கும் முகம்தான் எங்கள் வம்ச புராணம் அப்படின்னு சொல்லுவார். அப்பட்டமான அனல் ஓவியம் இது. தீயாலேயே ஓர் ஓவியம் வரைஞ்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறது இந்த வரிகளின் வார்ப்பு. இப்ப சரி, எப்படி பொருத்தலான்னு பார்க்கலாம். காதலி என் கனவில் நேற்று புத்தரோடு வந்து முத்தம் கொடுத்தால், சரி கொடுத்தால் என்ன ஆச்சு? அதனாலதான் ஒரு மகா கவிதையே உருவாகுது. என்னன்னு, மண்ணையும் விண்ணையும் குடைந்து செல்லும் மகத்துவம் உடையன மகாகவிகள் எழுதும் கவிதைகள். சரி, அப்படி எழுதுற மகா கவிதை எப்படி இருக்கு? சாதியின் ரகசியத்தில் இனத்தின் ஐக்கியத்தில் பெயர் பளீரென மின்ன சுரண்டல்களை செலவு செய்து கழிப்பிடத்தில் கிடக்கும் முகம்தான் எங்கள் வம்ச புராணம். இன்னின்ன காரணத்தால் இன்னின்ன காரணத்தால் இப்படி இப்படி பண்ண அசிங்கத்தால், அதாவது சாதியின் ரகசியத்தில் இனத்தின் ஐக்கியத்தில் பெயர் பளீரென மின்ன, அப்புறம் என்ன செய்யறாங்க? அடிச்சு பிடிச்சி அப்படி வாங்கின பணத்திலிருந்து மூக்கு முட்டை குடிச்சிட்டு கழிப்பிடத்தில் கிடக்கும் முகம்தான் எங்கள் வம்ச புராணம் என்று இந்த மூன்று சித்திரங்களை ஒன்றாக தீட்டக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு கவிதையில் செய்கிற யுத்தி நான் பார்க்கிறேன். அதுதான் எனக்கு அதில் பட்டது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிகுந்த கவிதையாக அதை நான் பார்க்கிறேன். அடுத்தது சின்ன சின்ன கவிதைகள். நான் தினமும் பறவைக்கு உணவிடுவதால் அதன் அலகு திறப்பதை வைத்து அதன் பசியை கணக்கெடுப்போம் அப்படின்னு சொல்லுவார். அலகு திறப்பதை வைத்து பசியை கணக்கெடுகிற ஒரு விஷயம் இது கவிஞனுக்கு மிக முக்கியமானது. மணிமேகலை என்கிற கதாபாத்திரமே ஒரு மிகப்பெரிய காவியமாக ஏன் உருவாகிறது? பசியை தீர்க்க வேண்டும் என்கிற ஒரு மகா காப்பியம். அதை இப்படி இந்த மூன்று வரியில சொல்ல முடியுது. அடுத்தது சொல்லுவார், பிறர் துயர் நீக்க வாழ்தல் பெரும் தவம். பிறர் துயர் நீக்க வாழ்தல் பெரும் தவம். அடுத்தது இன்னும் ஒன்று சொல்லுவார், நதியே நதியே நீரை சுமந்து செல்லும் உனக்கு நான் என்ன பரிசு தர முடியும்? நீரை சுமந்து செல்லும் உனக்கு நான் என்ன பரிசு தர முடியும்? ஒரு குஞ்சு மீனை தவிர, ஒரு குஞ்சு மீனை தவிர. இது வந்து மிகச்சிறந்த ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். யார் இந்த இளங்கவி? ஒளிவு மறைவு இல்லாத திறந்த புத்தகம், தன்னை திறந்து காட்டுகிற தைரியசாலி. இரவு என்கிற ஒரு கவிதை, ஒரு குடிகாரனின் இரவு பற்றி அழியாத சித்திரம். நீங்கள் அந்த கவிதையை அவசியம் படிக்கணும். ஒரு குடிகாரனுடைய நிழல் மாதிரி போகும். அது சொல்லுவாரு, குடித்து விட்டு நடக்கும்போது யாரோ என் நிழலை மிதிப்பது போல உணர்ந்தேன் அப்படின்னு தொடரும். அற்புதமான கவிதை. பழக்கம் என்கிற கவிதையில் முற்று முழுதாக இலக்கிய உலகில் அவரது கசப்பான அனுபவங்களை உக்கிரமான மொழியில் வைக்கிறார். அதுவும் முக்கியமான கவிதை. அதில் எழுதிட்டு கடைசியில் சொல்லுவார், அவர்கள்லாம் எப்படி காலத்தை கழிக்கிறார்கள், ஆனால் நான் கவிதை எழுதி காலத்தை கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்கிறார், நான் எங்கிருந்தோ வந்தவன் அல்ல, நீச்சல் பழகி வந்தவன், நீச்சல் பழகி வந்தவன். இளங்கவியை நாம் அடைய வேண்டிய இடம் எது? அதுதான் நாம் திறந்து அதை சொல்லிட்டு முடிச்சிடறேன். இளம் கவியை நாம் அடைய வேண்டிய இடம் எது? அவர் ஒரு திறவுகோலை தருகிறார். நீங்கள் என்னை புரணி கூறலாம், என் வாய்ப்பை தடுக்கலாம், என்னை இழிவாக சித்தரிக்கலாம், புதைக்க முயற்சி செய்யலாம். ஏன்? வாசிப்பதற்கு, குடிப்பதற்கு, மலம் கழிப்பதற்கு, உறங்குவதற்கு தடை விதிக்கலாம். ஆனால் எனது கவிதை என்னை இயக்கும் குருதி, எனது கவிதை என்னை இயக்கும் குருதி. அதுதான் அவர் சொல்றாரு. போர் என்கிற கவிதையில் பாலஸ்தீனத்தை பத்தி பேசுறார். தனி மனித தாக்குதல் மாத்திரமல்ல, பட்டவர்த்தனமாக நெஞ்சில் பட்டதை மட்டும் அவர் சொல்லவில்லை. மாறாக சமூக சீரழிவை, கவிதை சமுதாயத்தின் சமூக செயல்பாடு என்று TS Eliot சொல்வதை அவர் செயல்படுத்தி காட்டுகிறார். எல்லா கவிதைகளையும் விட இளம் கவியின் இடம் என்பது முத்தச்சனின் குறட்டை ஒலி என்று எனது முடிவாக வைக்க விரும்புகிறேன். அந்த முத்தச்சனின் குறட்டை ஒலி இது ஒரு வினோத முரண்களால் கட்டமைக்கப்பட்ட கவிதை. நம்ம என்ன நினைப்போம், என்னடா இது ஒரு கவிஞன் குரட்டை ஒலியை பற்றி சொல்றாங்க, ஒரு கவிஞனுடைய குரட்டை ஒலி அது ஒரு கவிதையா அப்படின்னு. ஆனால் அங்குதான் மிகப்பெரிய முரணை வைத்து அந்த கவிதையை முழுதாக படிக்கிற பொழுது எப்படி முரண்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கவிதை வித்தியாசமான படிமத்தை தருகிறது என்பதை உணர முடியும். பாருங்க, மண்ணுண்டு வாழும் உயிரில் நீருண்டு முளைத்த விதையில் சொற்களை உருவாக்கியதுதான் முத்தச்சனின் குரட்டை ஒலி. குரட்டை ஒலி சொற்களை உருவாக்குகிறது. குரட்டை ஒலி சொற்களை உருவாக்குகிறது. முத்தச்சனின் குரட்டை ஒலி என்றால் உறக்கத்தைத்தானே குறிக்கிறது என்று நமது பொது புத்தி நமக்கு போதனை செய்கிறது. ஆனால் அந்த குரட்டை ஒலியால் நிகழ்ந்தது உறக்கம் அல்ல. பூப்பந்தின் நினைவுகளில் சூரிய ஒளியை, சந்திர ஒளியை, நட்சத்திர ஒளியை, மின்னல் ஒளியை உலக உயிர்கள் பார்த்து மகிழ்ந்தன என்று எழுதுகிறான். இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது? அவன் சொல்கிறான், முத்தச்சனின் குரட்டை ஒலி இடியின் ஒலியாகிறது. முத்தச்சனின் குரட்டை ஒலி இடியின் ஒலியாகிறது. எல்லா உயிர்களின் ஆயுத ஒலியாகிறது. மனிதனின் வியர்வை பொங்கி வழிகையில், கற்பனை சிறகடிக்கையில் சொற்கள் உயிர்த்து சத்தங்களாயின. அந்த இடத்துலதான் முக்கியமான இமேஜ். மனிதனின் வியர்வை பொங்கி வழிகிறது. மனிதனின் வியர்வை ஏன் பொங்கி வழிகிறது? பொங்கி வழிகிற பொழுது என்ன நிகழ்கிறது? உயிர்களின் சத்தங்கள், குரட்டை ஒலி அங்கு மொழியாகிறது. ஒலி என்பது மொழியாகிறது. மொழி என் உயிரானது என்கிறான் கவிஞன். முத்தச்சன் என்பதை உள்வாங்குவதில் எனக்கு நமக்கு சில குழப்பங்கள் உருவாகலாம், ஏற்படலாம். ஆனால் கவிதையில் வெளிப்படையான திறவுகோல் இல்லை. கவிதையை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது வந்தடையும் முடிவு முத்தச்சன் என்கிற வார்த்தை முன்னோரை குறிக்கிறது. முத்தச்சன் என்கிற வார்த்தை முன்னோரை, உங்களின், என்னின், கவிஞனின் முன்னோர்களை குறிக்கிறது. ஒரு வகையில் இதுநாள் வரையிலான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் முன்னோரின் விழிப்பற்ற நிலையின் விளைபொருள் என்று சூசகமான சுட்டுதல் தான் குறட்டை ஒலி. ஏன் முன்னோர்கள் ஏன் உறக்கத்தில் இருந்தாங்க? அந்த உறக்கத்தை சூசகமாக கவிஞன் சுட்ட நினைக்கிறான். அதை குறட்டை ஒலியாக உருவகிக்கிறான். அதை குறட்டை ஒலியாக உருவகிச்சு இடியாகவும் ஆயுத ஒலியாகவும் எழுதுவது அவனுடைய படிம பிரயோகங்கள். இந்த பிரளயத்தை எழுப்ப வந்த இடி ஒலி என்று கவிஞர் சுட்டுவதாக கொள்ளலாம். அந்த இடியின் ஒலி எல்லா உயிர்களின் ஆயுத ஒலியானது இங்கு குறிப்பிடத்தக்கது. அப்படி முத்தச்சனின் குறட்டை ஒலியை இடியொலியாகவும் எல்லா உயிர்களின் ஆயுத எழுத்தாகவும் ஆக்கிய அந்த கவிஞனை வாழ்த்தி மேலும் மேலும் பல குறட்டை ஒலிகளை இடியொலிகளாக மாற்றக்கூடிய ரசவாதத்தை இந்த கவிஞன் ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையை தெரிவித்து என்னுடைய அற்புதமான தம்பிக்கு ஒரு நினைவு பரிசை வழங்கிவிட்டு இடம் சார்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.